டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே இயேசு தம்முடைய பனிரெண்டு சீஷரையும் வரவழைத்து சகல பிசாசுகளை துரத்தவும் வியாதி உள்ளவர்களை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்திலே தொடரோட்டத்தை தொடர்வதற்கு முதலாவது பனிரெண்டு சீடர்களை தெரிந்தெடுத்தார் என்பதை பார்க்கிறோம். அவர் வல்லமையுடையவர், மகிமையானவைகளை செய்கிறவர், அவர் நாமம் பரிசுத்தம் உள்ளது. இங்கு இரண்டு விதமான காரியங்களை செய்வதற்கு இரண்டு விதமான காரியங்களை அவர் கொடுக்கிறார், சீசர்களுக்கு கொடுக்கிறார். ஒன்று என்னென்னா, சகல பிசாசுகளை துரத்தவும் வியாதி உள்ளவர்களை குணமாக்கவும், டெவில் பவரை அகற்றி போடவும் சிக்னஸை ஹீல் பண்ணவும் இரண்டு காரியங்களை தர்றார். ஒன்று அவருடைய வல்லமை, அவருடைய அதிகாரம். வல்லமை என்பது ஆண்டவர் கொடுத்திருக்கிற பணியை செய்வதற்கான அபிலிட்டி. அதிகாரம் என்பது ஆண்டவருடைய உரிமை, அதிகாரம், ரைட் ரைட்டு. இந்த இரண்டும் ஆண்டவர் சீடர்களுக்கு கொடுத்து முக்கியமான கட்டளையை கொடுத்து அனுப்புகிறார். எப்படி மோசேக்கு நியாய பிரமாணம் கொடுக்கப்பட்டதோ அதே போல் சீடர்களுக்கு ஊழிய பிரமாணம் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு நமக்கு நமக்கெல்லாம் இதுதான் கட்டளை. என்ன கட்டளை? ரெண்டு காரியங்களை சொல்கிறார் ரெண்டாவது வசனத்தில். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கணும், பிணியாளிகளை சுஸ்தமாக்கணும். பிரசங்கத்தின் தலைப்பை யோவான் ஸ்நானகன் துவக்கி இயேசு கிறிஸ்து தொடர்ந்து அதை தொடர்ந்து சீடர்களுக்கும் மற்ற அனைத்து மக்களுக்கும் அவர் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய பிரசங்க தலைப்பு மனம் திரும்புதலை குறித்து இருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்திலே அவர்கள் பிரவாசி பிரவேசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆழமான சத்தியத்தை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும், வேறு எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பிரசங்கிக்கிற தலைப்பு பனிரெண்டு பேருக்கும் ஒரே தலைப்பு தான், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேச வேண்டும். அதற்குரிய வல்லமையும் அதிகாரம் உங்களுக்கு தந்திருக்கிறேன், பிணியாளிகளை சுஸ்தமாக்க வேண்டும். இன்றைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளை அதுதான். இந்த ஊழிய பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் சொல்லி தருகிற அறிவுரையை தொடர்ந்து தியானிப்போம். இன்றைக்கு என்னுடைய பிரசங்கத்தின் தலைப்பு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்திருக்க வேண்டும். அதனுடைய அடையாளம் என்னென்னா, ஆண்டவர் எங்களை அனுப்பினார் என்பதற்கு அடையாளம் அவருடைய வல்லமையினாலே பிணியாளிகளை சுஸ்தமாக்குவது. அப்போ அற்புதங்களை ஆண்டவர் எதுக்கு செய்கிறார் என்றால் அவரால் நாம் அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்பதற்கான அடையாளம்தான். அதையே என்ன பண்ணிடக்கூடாது, ஊழியத்தின் பிரதானமாக்கிடக்கூடாது. ஊழியத்தின் பிரதானம் என்னென்னா தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிப்பது. அதை தவிர்த்து விட்டு வெறும் அற்புதத்தை மட்டும் செஞ்சோம்னா ஆண்டவருடைய கட்டளை மீறிவிட்டோம் என்று அர்த்தம். இன்றைக்கு நான் எப்படி என்னுடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து வருகை வரை பிரசங்கிப்போம். கர்த்தர் நம்மை கொண்டு அற்புதங்களை செய்வாராக. ஆமென்.